கொலஸ்ட்ராலுங்க சார்.
ம்.
கொலஸ்ட்ரால் இப்போ எல்லாருக்குமே வந்து ஓ ஃபேட்டாக இருக்காங்க சார், குண்டா.
ம்.
அவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து என்ன பிரச்சனை கொலஸ்ட்ரால்னு சொல்லிடுறாங்க சார்.
ம்.
இப்போ எதனால கொலஸ்ட்ராலுங்க சார் வருது?
ம். கொலஸ்ட்ரால் வந்து ஒன்று உணவு வகை மூலமாக வருது. ரெண்டாவது செடன்ட்ரி லைஃப். செடன்ட்ரி லைஃப்னால் நம்மளுடைய வாழ்வு முறை, பொழுதும் தூங்கிட்டே இருக்கிறது, எந்த வேலைக்கும் போகாது உக்காந்துக்கிட்டே இருக்கிறது, ஒன்லி டிவி மட்டும் பார்த்துக்கிறது, மொபைல் மட்டும் பார்த்துக்கிறது, உடம்புலேருந்து வேர்வையே வராதது, இது எல்லாமே கொலஸ்ட்ராலை உண்டாக்கக்கூடிய விஷயங்கள்.
ஓகேங்க சார்.
இது எல்லாமே கரெக்டாக இருப்பாங்க, அவங்களுக்கும் கொலஸ்ட்ரால் வரும். ஸோ கொலஸ்ட்ரால்ன்றது ஜெனட்டிக்காகவும் வரும், உடல் உழைப்பு இல்லாதனால தான் அதிகம் வரும். உடல் உழைப்பு தான் மெயின், அவங்க இல்லாதனால அதிகம் வரும், ஜெனட்டிக்காகவும் வருமா.
ஓகேங்க சார்.
இதுதான் கொலஸ்ட்ரால் ஏற்படக்கூடிய காரணம். பட் இது வைரஸ்னாலேயோ பாக்டீரியாலோ கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகாது. நம்ம எடுக்கிற உணவு முறைகளையும் மருந்துகளிலையும் சில சில ஒவ்வாத மருந்துகளிலுமே கொலஸ்ட்ரால் உண்டாகிறது. இதெல்லாம் நம்ம ஒரு முக்கியமான காரணம் கொலஸ்ட்ரால் உண்டாகிறது.
ஓகேங்க சார். இப்போ கொழுப்பு உடம்புல வந்து நிறைய கொழுப்பு இருக்கு.
ம்.
அதுவும் இதுவும் ஒன்று, கொலஸ்ட்ராலும் கொழுப்பும் ஒன்றுங்களாங்க சார்?
டெஃபினட்டாக ஒன்று, கண்டிப்பாக டெஃபினட்டாக கொழுப்பு அதிகமாகறனால தான் ரத்த நாளங்கள்ல அந்த கொழுப்பு படியுது. உடம்புல இருக்கிற மசில்ஸில் இருக்கிற கொழுப்பு கரைஞ்சி கரைஞ்சி தான் உனக்கு உங்களுக்கு ரத்த நாளத்தில் அந்த கொழுப்பு வந்து படியுது. ஸோ ரெண்டும் ஒன்று தான்.
ஓகேங்க சார்.
ஆமாம்,
இதில் நல்ல கொழுப்பு கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படின்னு இருக்கு. அது உண்மைங்களாங்க சார்?
ம் உண்மைதான். இப்போ நான் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, நம்ம ஒரு பிளட் டெஸ்ட் எழுதணும், எனக்கு கொலஸ்ட்ரால் பார்க்கணும் சார் அப்படின்னு ஒரு பேஷண்ட் வந்தாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் இது that means ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்தேன். கொலஸ்ட்ரால், டோட்டல் கொலஸ்ட்ரால், லிப்பிட் ப்ரொஃபைல்னு எழுதி கொடுத்தேன்.
ஓகேங்க சார்.
பட் அதில் பார்க்கும்போது கொலஸ்ட்ரால் வரும்போது நிறைய டைப்ஸ் போட்டாங்க. அவன் பேஷண்ட் வந்து சண்டைக்கு வந்துட்டான், சார் நான் கொலஸ்ட்ரால் மட்டும் தான் பார்க்க சொன்னேன், நீங்கள் ஏன் இத்தனை எடுத்துன்னு வந்துட்டீங்க, வரிசையாக எத்தனை இத்தனை எழுதிக்கேன், நான் உங்களை கொலஸ்ட்ரால் மட்டும் தானே பார்க்க சொன்னேன். அப்போ தான் நான் சொன்னேன், அம்மா கொலஸ்ட்ராலில் நிறைய டைப் இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய இல்லை, நிறைய கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது, நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது, ரத்தத்தில் கிடை கிடைக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் இருக்குது.
ம்.
ஸோ இத்தனை கொலஸ்ட்ரால் இருக்குது. நம்ம வெறும் டோட்டல் கொலஸ்ட்ரால் மட்டும் பார்த்து பிரயோஜனம் இல்லை. இத்தனை கொலஸ்ட்ரால் பார்த்தா தான் நமக்கு உண்மையான நம்மளுடைய நோய் நிலையோ நம்மளுடைய கொலஸ்ட்ராலுடைய அளவு நமக்கு தெரியும். இதில் நிறைய கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ இது ஒன்று மட்டும் வச்சு நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க அப்படின்றது நம்ம அப்போ தான் அவங்களுக்கும் தெரி புரிஞ்சுது. ஓ இத்தனை இருக்கா டாக்டர் அப்படின்னு அப்போ தான் அவங்க தான் கேட்டாங்க.
ஆமாங்க சார். ஓகேங்க சார். இது என்ன எது எது மூலியமா வந்து தடுக்கலாங்க சார் உடம்பு?
ம் உடம்புல வந்து நம்ம கரெக்டான ஒரு லைஃப்பை வந்து நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கணும். கரெக்டான லைஃப் நம்ம காலையில் உடற்பயிற்சி தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் உடற்பயிற்சி, மாலையும் உடற்பயிற்சி.
ஓகேங்க சார்.
ரெண்டாவது ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃப். நம்ம மன அழுத்தத்தோடே நம்ம செஞ்சோம்னா கொழுப்புகள் ரத்தத்தில் ஈஸியாக படியும். ஒரு விஷயத்தை நம்ம ஈஸியாக கொண்டாடுறது அப்படின்றது இந்த மாதிரி விஷயங்களை ஸ்ட்ரெஸ் அதிகமாக அதிகமாக கொலஸ்ட்ரால் வந்து ஈஸியாக படியும். அடுத்தது கொழுப்பு உணவுகள், நிறைய கறி சாப்பிட்றது, வாரத்தில் நாலு அஞ்சு நாள் நம்ம கறியிலே இருக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து கண்டிப்பாக கொலஸ்ட்ராலுக்கு உள்ளாகும். அது ஒரு முக்கியமான விஷயமா.
ஓகேங்க
உணவும் ஸ்ட்ரெஸ்ஸும் தான் கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகாத முக்கியமான காரணம்.
இது என்னென்ன சாப்பிட்லாங்க சார், சாப்பிடக்கூடாது சார்?
சாப்பிடக்கூடாது. இப்போ நான் சொன்னது தான், கொழுப்பு உணவுகளை அதிகம் தவிர்க்கணும். ஃபேட் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய தவிர்க்கணும். என்ன சாப்பிடலாம் அப்படின்னு அப்படின்னும் போது நிறைய நீர்த்துவமான நீர்த்துவமான காய்கள் நிறைய சாப்பிடும் பொழுது கொழுப்பை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து அந்த நான் இப்போ முன்னாடி சொன்னேன்ல, உலர் திராட்சை, பாதாம், இதெல்லாம் வந்து நல்ல கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகும்.
ஓகேங்க சார்.
அந்த சிறுதானியங்கள் ஆகட்டும், இந்த கொட்டை வகைகள் ஆகட்டும், இதெல்லாம் வந்து நல்ல கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகுது. கெட்ட கொலஸ்ட்ரால் எதில் உற்பத்தி ஆகுதுன்னா உங்களுக்கு கறி இந்த மாதிரி அதிக ச எண்ணெய் உள்ள பொரிச்சது, அதிக உப்பு, அதிக மசாலா, இதெல்லாம் சாப்பிடும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகுதுமா.
ஓகேங்க சார். இப்போ கொலஸ்ட்ராலில் என்னென்ன டைப் இருக்குங்க சார்?
கொலஸ்ட்ராலில் வந்துமா எல்டிஎல்னு இருக்குது, ஹெச்டிஎல்னு இருக்குது, விஎல்டிஎல்னு இருக்குது, அடுத்து டோட்டல் கொலஸ்ட்ரால்னு இது இருக்குது.
ஓகேங்க
ஸோ டோட்டல் கொலஸ்ட்ரால் வந்து இரநூறுக்குள்ளே இருக்கணும். இது ஒரு முகம். எல்டிஎல் தான் பேட் கொலஸ்ட்ரால், நமக்கு கெட்ட கொலஸ்ட்ரால், அது நூற்றி முப்பதுக்குள்ளே இருக்கணும். நம்ம நம்ம நிறைய பேருக்கு இரநூறு முந்நூறுன்னு போகும்போது தான் நமக்கு ஹார்ட்டை பிளாக் பண்ணக்கூடிய கொலஸ்ட்ரால் அந்த கொலஸ்ட்ரால் தான், எல்டிஎல் தான்.
ஓகே.
நான் சொன்ன அந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணாவே இந்த எல்டிஎல் வந்து நல்லா குறைக்கலாமா. அடுத்தது ஹெச்டிஎல், இது வந்து குட் கொலஸ்ட்ரால். நான் சொன்னது இல்லையா, அந்த பாதாம், நட்ஸு இதெல்லாம் நம்ம சாப்பிடும்பொழுது, கீரை வகைகள் இதெல்லாம் நிறைய சாப்பிடும் பொழுது இது ஹார்ட்டில் நீக்கக்கூடிய இந்த நீக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை நம்ம பார்த்துக்கலாம்.
நட்ஸ்.
ஹெச்டிஎல்ன்றது ஒரு நல்ல கொலஸ்ட்ரால். இது என்ன பண்ணுதுன்னா எல்டிஎல்னால ஏற்கக்கூடிய பாதிப்பை, நான் ஏற்கனவே இந்த கெட்ட கொலஸ்ட்ரால்னால ஏற்படக்கூடிய நாளங்கள்ல ஏற்படக்கூடிய பாதிப்பை நீக்கி அங்க இருக்கிற கொலஸ்ட்ராலை குறைச்சி லிவருக்கு எடுத்துன்னு போய் சேர்க்க வேண்டியது. லிவருக்கு போனால் எந்த பாதிப்பும் இல்லை, அது கரைச்சி நமக்கு கழிவுகளை வெளியேற்றிடுது.
ஓகேங்க சார்.
அடுத்தது விஎல்டிஎல்னு சொல்றது, அதுவும் கெட்ட கொலஸ்ட்ரால் தான். அதுவும் ரத்தத்தில் படியக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் தான். ஸோ இத்தனை கொலஸ்ட்ரால் இருக்குது. டோட்டல் கொலஸ்ட்ரால், அடுத்தது H D L good cholesterol, L D L bad cholesterol, V L D L also bad cholesterol. இத்தனை டைப் இருக்குமா கொலஸ்ட்ரால்.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
கொலஸ்ட்ராலை பற்றி ரொம்ப அழகாக எத்தனை வகையாக இருக்குன்னு சொல்லி மக்களுக்காக எடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.